வணக்கம். ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர், விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருவிழாலும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ஐம்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு எட்டு சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்போவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு ஒன்பது விளக்குகள், வாசப்படியில் ரெண்டு விளக்கு, அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு. பொதுவாக பதினோரு தீபம், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஓரு தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதிக்கு பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் இரண்டு பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்து அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும் பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்குது, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். தனுசு தனுசு ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே அமையுங்க. சார், இந்த வேலையை நான் செஞ்சு முடிக்கணும்னு நினச்சேன், ரெண்டு மூணு மாதமாக நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்க முடியல அப்படின்றவங்க இந்த மாதத்தில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லபடியாகவே அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். எதையும் செய்து பார்க்கக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வளரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் ஒரு சிறு நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். தொழில் வியாபாரத்தில் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் போதும் ஒரு கணிசமான லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமையும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் சற்று தாமதம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் அந்த பழைய பாக்கிகளையும் நீங்கள் ஓரளவு அனுசரித்து வாங்கிடுவீங்க.
அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. வீண் விவாதங்கள் இதெல்லாம் தவிர்க்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு இருக்குது. மேல் அதிகாரிகளுடனும் சக ஊழியர்களுடனும் சற்று அனுசரித்து செல்வது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை வழிவகுத்து கொடுக்குங்க. என்னுடைய ஜூனியருக்கு இந்த இந்த வருஷம் இது இந்த மாதம் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் போட்டாங்க, எனக்கு போடலை அப்படின்ற ஒரு வார்த்தைகள்லாம் நீங்கள் மனசு கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறது அது வேறு மாதிரி போர்ட்ரேட் ஆகி இன்னொருத்தவங்களுக்கு போகும். இதனால் உங்களுடைய பேர் கிடக்க கிடக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் பேசும்போதும் கவனம் அவசியம் தேவை. உறவினர்களுடனும் குடும்பத்தாருடனும் சற்று கவனமாக பேசி பழகுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகளால் வீண் சண்டைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. வீண் விரயத்தை தவிர்க்கணும். அனாவசிய செலவுகள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கணிசமான பண வரவு வரும்போது அதை செலவு செஞ்சுட்டு அப்புறம் பின்னாடி ஃப்யூச்சரில் எதுவும் இல்லையேன்னு கஷ்டப்படுறது ஒரு விதமான கடினமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி அலையிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு அமையும். கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஒரு நல்ல கம்பெனியாக அதனுடைய விசா ப்ராசஸிங்லாம் ப்ராப்பராக போகுதா, விசா ப்ராப்பராக கிடச்சிருக்கான்றதை பார்த்து செக் பண்ணிக்கிட்டு அப்புறம் கிளம்புங்க, அதுதான் நல்லது. காசு கொடுத்து வேலை வாங்கணும் அப்படின்றதுல போகாதீங்க. நேர்மையான முறையில் நீங்கள் எதெல்லாம் அணுகுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடித்து கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு வெற்றி மார்க்கத்தையும் அந்த நேர்மையே உங்களுக்கு தேடி கொடுக்கும். அதனால் நேர்மையான முறையில் மட்டுமே வேலை வாய்ப்புகளை தேடி போங்க. பொருளாதாரம் நல்லபடியாகவே உயருங்க. உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய நன்னடத்தைக்கும் ஒரு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உங்களுடைய உத்தியோகஸ்தானத்துலேயும் சரி, உங்களுடைய வியாபாரத்துலேயும் சரி, உங்களுடைய தொழிலையும் சரி, நீங்கள் சொல்கிறத அப்படியே ஏற்று செய்யக்கூடிய ஆட்களும் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுடைய நேர்மையான மற்றும் நன்னடத்தை முறையில் மட்டுமே இதை உங்களால் சாதிக்க முடியும். குறுக்கு வழியில் எதையுமே செய்து அதில் வெற்றி பெற முடியாது என்பதை தெரிஞ்சுக்கங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக செல்வது ரொம்ப அவசியங்க. இரவு நேர பயணங்களின் போதும் டூ வீலரில் போகாமல் மேக்ஸிமம் பஸ்ஸு இந்த மாதிரியே பிளான் பண்ணி போங்க. உங்களுடைய பொருட்களையும் பத்திரமாக பாதுகாத்து வச்சுக்கங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். கணவன் மனைவி கூடிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் பேசி தீர்த்துக்கங்க. ரெண்டு பேருக்குள்ளேயே பேசி முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. மூணாவது மனிதனின் தலையீடு உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகளை மட்டுமே உண்டுபடுத்தி கொடுக்கும். இந்த மாதம் ஒரு அற்புதமாக மாதமாக உங்களுக்கு அமைவதற்கு மாரியம்மன் வழிபாடு மாரியம்மன் வழிபாடும் குருமார்கள் ஆசீர்வாதமும் நல்லபடியாக இந்த கார்த்திகை மாதத்தை உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.